Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இருபது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்று வியாழக்கிழமையோடு சேர்ந்து வருகின்ற தேய்பிறை சஷ்டி. சஷ்டினாலே நாம் முருகப்பெருமானை மனமுருகி வேண்டி அவரை நினைத்து வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக நம்மிடம் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் தேய்ந்து போகும். முருகப்பெருமானுக்காக இந்த ஒரு பொருளை நீங்க நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்யுங்க. மிக முக்கியமாக இந்த பங்குனி மாதத்தில் இன்று தேய்பிறை சஷ்டி வழிபாடும் பொழுது இந்த ஒரு பொருளால் முருகப்பெருமானை நீங்க அபிஷேகம் செய்யும் பொழுது அற்புதமான பலன்கள் எல்லாம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க பெறும். எந்த மாதிரி வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதோடு மட்டுமல்லாமல் இந்த ஒரு பொருளை நீங்கள் கையில் வைத்து நீங்கள் வேண்டும் பொழுது இரண்டு தெய்வங்களினுடைய அனுகிரகம் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இந்த முறையில் வழிபாடு செய்யும் பொழுது நம் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளும் கல்வியில வந்து பின்தங்கி இருந்தாலுமே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். எந்த மாதிரி யாரை வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பங்குனி மாதம் அப்படின்னாலே முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த மாதம், நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அப்படிப்பட்ட இந்த பங்குனி மாதத்தில் முருகப்பெருமானுக்காக உகந்த தேய்பிறை சஷ்டி இன்று வியாழக்கிழமை முழுவதுமாகவே இருக்குது. இது வந்து வியாழக்கிழமையோடு சேர்ந்து வர்றது வந்து இன்னும் கொஞ்சம் சற்று கூடுதல் சிறப்பு மிகுந்த நாள் தான் இன்று. முருகப்பெருமானே குருவாக அவதரித்தவர் என்பதனால் குருவிற்கு உரிய இந்த வியாழக்கிழமையில வர்றது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானது ஒரு நாள் தான் இன்றைய நாள். அப்படிப்பட்ட இந்த நாளில் எந்த முறையில் முருகப்பெருமானை வழிபட்டால் முருகனின் அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். என்னோட வீடியோ முழுமையாக தொடர்ந்து பாருங்க, லைக் பண்ணுங்க, subscribe பண்ண மறக்காதீங்க. இப்போ உள்ள காலகட்டத்தில் எல்லாருமே வந்து முருகப்பெருமானுக்காக நாம் வேண்டி விரதமிருந்து அவரை நினைத்து அடிமையாகவே நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அப்படிப்பட்ட அழகன்னு சொல்லக்கூடிய இந்த அற்புதமான கந்த கடவுளை நினைக்காத நாளும் இல்லை, நினைக்காத நேரமும் இல்லை. அற்புதமான ஒரு தெய்வம் என்றால் இந்த முருகப்பெருமான் தாங்க. இவரை வந்து நினைத்து எண்ணி நாம் மனம் உருகி கண்ணீர் விட்டு நாம் வேண்டும் பொழுது நிச்சயமாக நம்முடைய வேண்டுதல் அனைத்தையுமே நிறைவேற்றி வைப்பார். இது இன்றைய நாள் வந்து தேய்பிறை சஷ்டி தினம்னால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மிக எளிமையாக வீட்டில் எப்படி நம்ம வழிபாடு செஞ்சோம்னா நல்ல பலன் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்று வியாழக்கிழமை இருக்கிறதுனால உங்கள் வீட்டை நல்லா சுத்தம் செஞ்சிருங்க.
வீடு எப்பயுமே வந்து நல்ல ஒரு நறுமணமாக வச்சிருக்கிறதுனால நமக்கு என்றைக்குமே வந்து ஒரு கையில் வந்து காசுக்கு குறைவு வரவே வராது. வீடு ரொம்ப சுத்தமாக இருக்கணும், ஒரு நறுமணத்தோடு இருக்கணும். அதெல்லாம் வந்து நிச்சயமாக நம் கேட்காமலே, நம்ம வேண்டுதல் வைக்காமலே தெய்வங்கள் வந்து நம்ம வீட்டில் வந்து உட்காந்துக்குவாங்க. வீடு ரொம்ப சுத்தமாக இருக்குது, நறுமணமானாலே தெய்வங்கள் வந்து உட்காந்துக்குவாங்க. இன்றைய தினம் தேய்பிறை சஷ்டியில் நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையை நல்லா சுத்தம் செஞ்சுட்டு மாலை நேரம் ஆறு முப்பது மணிக்கு மேலே உங்கள் பூஜை அறையை திறந்துட்டு நிச்சயமாக பல பேர் வீட்லேயுமே வீட்டில் வந்து முருகனுடைய சிலை வச்சு இப்போ வழிபாடு செய்கிறாங்க. முருகப்பெருமானின் கூறிய அந்த வேலை வைத்து வழிபாடு செய்கிறது பலரும் அது வந்து வச்சு வழிபாடு செஞ்சுட்டே இருக்காங்க. அப்படி முருகனுடைய சிலையோ வேல் ஏதாவது வீட்டில் இருந்துச்சுன்னா நிச்சயமாக இந்த தேய்பிறை சஷ்டியான இன்றைய மாலை நேரத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு பொருளை வச்சு நீங்கள் அபிஷேகம் செய்யுங்க. அது திருநீரால் அபிஷேகம் செய்யலாம், மஞ்சளால் அபிஷேகம் செல்லலாம் செய்யலாம், பால் அபிஷேகம் செய்யலாம். அதற்கு மிக முக்கியமாக இன்றைய நாளில் இளநீர் அபிஷேகம் செய்ய வேண்டும். வேறு எந்த பொருள்னாலும் நீங்கள் அபிஷேகம் செய்யலைனாலும் பரவாயில்லை, இளநீரை மட்டுமாவது நீங்கள் வச்சு அபிஷேகம் செய்யுங்க. வீட்டில் உள்ள வேலுக்கோ இல்லைன்னா சிலைக்கு நீங்கள் செஞ்சுட்டு சந்தன குங்குமம் வச்சுட்டு நெய்வேத்தியமாக ஏதாவது இனிப்பு செஞ்சு வைங்க. அப்படி இல்லைன்னா இளநீரை நீங்கள் தாராளமாக நெய்வேத்தியமாக நீங்கள் வைக்கலாம். அபிஷேகம் செய்து முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அவருக்கு விருப்பமான செவ்வரளி மலர்களை வந்து நீங்களே வந்து கையால் தொடுத்து மாலையாக போட்டு நூற்றி எட்டு முறை இந்த ஒரு மந்திரம், ஒரே ஒரு ஒரு மந்திரம் தாங்க. இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி முடிங்க. அது மட்டும் இல்லாமல் குங்குமத்தால், அதாவது என்ன பண்ணுறீங்கன்னா சந்தன குங்குமம் வச்சிருங்க நெத்தியில் முக்கியமாக. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா அவருக்குரிய பாடலை படித்து நீங்கள் சொல்லணும் அவரை நினைச்சு. அதாவது கந்த சஷ்டி கவசம் படிக்கணும். தெரியாதவங்க காதால் கேளுங்க. இந்த மாதிரி பாடல்லாம் டிவியில் வருது, ஃபோனில் எத்தனையோ பாடல்லாம் வருது, அதை நீங்கள் காதால் கேளுங்க. இந்த ஒரு மந்திரம் நீங்கள் சொல்லி வழிபாடு செய்ய வேண்டும். ஓம் கந்த வடிவேலா சரணம் சரணம், ஓம் கந்த வடிவேலா சரணம் சரணம் அப்படின்னு இந்த ஒரு மந்திரத்தை நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லணும். சொல்லும் பொழுது நூற்றி எட்டுன்னு கணக்குக்கு என்ன பண்ணுறீங்கன்னா கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய கொண்டக்கடலை நீங்கள் வச்சுட்டு நூற்றி எட்டு அந்த மாதிரி நீங்கள் சொல்லிட்டு வழிபாடு செய்யும் பொழுது குரு பகவானுக்குரிய தானியம்தான் இந்த கருப்பு கொண்ட கடலை. அதனால நீங்கள் இதை வச்சுட்டு நீங்கள் வேண்டும் பொழுது முருகனோட அருளும் கிடைக்கும். மிக முக்கியமாக குரு பகவானினுடைய அருள் கிடைப்பதனால எத்தனையோ பேர் வேலை இல்லாமல் கஷ்டப்படுறவங்களாம் நிச்சயமாக இந்த மாதிரி முறையில் நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது வேலை கிடைப்பதற்கான ஒரு வழிமுறை கிளிக் ஆயிரும். நிச்சயமாக அருள் கிடைக்கும், முருகப்பெருமான் அருள், அப்புறம் குரு பகவானுடைய அருள் கிடைக்கும். வியாழக்கிழமையினால நிச்சயமாக மஞ்சள் நிற பூவை வந்து நீங்கள் குரு பகவானுக்கு வச்சு வழிபாடு செய்யுங்க, நல்லதே நடக்கும்.